அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம், முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அராஜகத்தை கண்டிக்கின்றோம், அராஜகத்தை கண்டிக்கின்றோம். நீதி வழங்கி, நீதி வழங்கி, நீதி வழங்கி, நீதி வழங்கி. சட்ட புத்தகத்தில் உள்ளபடி, சட்ட புத்தகத்தில் உள்ளபடி நீதியை வழங்கி, நீதியை வழங்கி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இடத்தின் உரிமை கோருவதற்கு பட்டா வேண்டாம், பத்திரம் வேண்டாம், சிட்டா வேண்டாம், பட்டா வேண்டாம், மதவரி மட்டும் போதுமா? சீச்சீ வெட்கக்கேடு, தூ மானக்கேடு. பொய்யை சொல்லி புரட்டை சொல்லி, பொய்யை சொல்லி புரட்டை சொல்லி மசூதிகளை அபகரிப்பது மானக்கேடு, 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 மானக்கேடு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, பிற மத தொப்புள் குடி உறவாக இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த நேரத்திலே நிலவட்டுமாக என்ற இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த கண்டன உரையை ஆரம்பம் செய்கிறேன். கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் சார்பிலே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலே பேரணிகளும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி வருகிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்ட தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் சார்பிலே ஏரல் பகுதியிலே இந்த ஆர்ப்பாட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் இந்த நேரத்திலே ஏன், எதற்கு என்ற காரணத்தை உங்களிடத்தில், பொதுமக்களிடத்தில் விளக்குவது, தெரிவிப்பது எங்களுடைய கடமை. சமீபத்திலே உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியிலே இருக்கக்கூடிய ஞானவாபி பள்ளிவாசல், ஏறத்தாழ நானூறு ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலிலே இந்துக்கள் வழிபாடு செய்யக்கூடிய சிலைகள் இருப்பதாக ஒரு காரணத்தை சொல்லி அந்த பள்ளிவாசல் என்பது அவுரங்கசீப் காலத்திலே கோயிலாக இருந்த ஒரு இடத்தை இடித்துவிட்டு பள்ளிவாசலை கட்டி இருக்கிறார்கள் என்ற ஒரு பொய்யையும் சொல்லி, எனவே அந்த பள்ளிவாசல் என்பது இடிக்கப்பட வேண்டும், அகழ் ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும், அகழ் ஆய்வுகள் செய்தால் அங்கே கோயில்களுடைய இடிக்கப்பட்ட பாகங்கள் கிடைக்கும், எனவே இவைகள் அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று அங்கு இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். நீதிமன்றம் இவைகளை செவிசாழ்த்திவிட்டு இந்திய அரசியல் சாசன சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்களுடைய பாதுகாப்பு சட்டத்தை எல்லாம் மீறி அந்த ஞானவாபி மசூதியை அகழ் ஆய்வு செய்ய வேண்டும், செய்வதற்கு உத்தரவிட வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை வைக்கப்பட்ட அந்த நேரத்திலே நீதிமன்றங்களும் அதற்கு செவி சாய்த்து அங்கே அகழ் ஆய்வு நடத்துவதற்கு தடை இல்லை, அகழ் ஆய்வு நடத்தலாம் என்று உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார். இதனுடைய இன்னொரு பகுதியாக அந்த பள்ளிவாசலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அல்லது அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இன்னொரு இடத்தில் நாங்கள் வழிபாடு செய்வதற்காக வேண்டி கோயில் இருக்கிறது, அதை நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்று அதற்கு நீதிமன்றம் அனுமதி தர வேண்டும் என்று இன்னொரு வழக்கையும் பதிவு செய்கிறார்கள். அந்த வழக்கையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அங்கே மற்ற மதத்தவர்கள் வழிபாடு செய்வதற்காக வேண்டி திறந்து விடப்படுகிறது. இதையெல்லாம் எதை நமக்கு நினைவுபடுத்துகிறது என்றால், ஏற்கனவே ரணமாக இருக்கக்கூடிய, ஆறாத வடுவாக இருக்கக்கூடிய பாபரி மசூதியை தான் இன்றைக்கும் நினைவுபடுத்துகிறது. பாபரி மசூதியுடைய வரலாறுகள் என்ன, அதை எப்படி நம்மிடத்தில் இருந்து அபகரித்தார்கள், மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப ஒரு பொய்யையே சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அங்கே ராமர் பிறந்த இடம், பாபர் அந்த கோயிலை இடித்து விட்டுத்தான் அங்கே பள்ளிவாசலை உருவாக்கினார் என்ற அந்த பொய்யை ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலமாக திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அத்தனை பேர்களுமே காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரையும் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களும் சொன்ன ஒரே ஒரு பதில், நீங்கள் தர்க்க ரீதியாக அல்லது சட்ட ரீதியாக அல்லது மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் அங்கே ராமர் தான் பிறந்தார், அந்த இடத்தில் பாபர் தான் கோயிலை இடித்துவிட்டு பள்ளிவாசலை கட்டினார் என்று நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள் என்றால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் அந்த பள்ளிவாசலை ஒப்படைப்பதற்கு தயார் என்று இன்றைக்கு சொன்னது அல்ல, அன்றைக்கே சொன்னோம். யாராவது வந்தார்களா? நிரூபிப்பதற்கு வந்தார்களா? பாபர் ராமர் கோயிலை இடித்து விட்டுத்தான் அங்கே பள்ளிவாசலை கட்டினார்கள் என்று மேடைகளிலே பேசினார்களே தவிர, சமூக ஊடகங்களிலே பேசினார்களே தவிர, இரத்த ஆறுகளை ஓட்டுவதற்காக வேண்டி, மத வெறியை தூண்டுவதற்காக வேண்டி இதை கையில் எடுத்தார்களே தவிர, அறிவுபூர்வமாக இந்திய அரசியல் சாசன சட்டம் வழங்கிய ரீதியில் என்றைக்காவது நிரூபித்தார்களா? இன்று வரை நிரூபிக்கல. ஒவ்வொரு கோர்ட்டா போனாங்க, கீழ் கோர்ட்ல இருந்து ஹை கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரை போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டிலையும் முஸ்லிம்கள் வைத்த வாதம் ஒன்னே ஒண்ணுதான், எங்களுக்கு அந்த பள்ளிவாசலை கொடுப்பதில் ஆட்சேபனை கிடையாது, பாபர் கோயிலை இடித்து விட்டுத்தான் பள்ளிவாசலை கட்டினார் என்பதை நிரூபிக்க சொல்லுங்கள், நிரூபித்து விட்டால் எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. சுப்ரீம் கோர்ட்டும் கேட்குது, அதுக்கு ஆதாரத்தை காட்டுங்களேன், ஆதாரம் இல்ல. அகழ் ஆய்வு பண்ணார்கள், அங்க அது இருந்தது இது இருந்தது என்றார்கள். எதையுமே கோர்ட்டிலே, நம்முடைய மதிக்க தகுந்த சுப்ரீம் கோர்ட்டில் அதற்கு எந்த ஆதாரத்தையும் காட்டல, இந்த நிமிஷம் வரையும் காட்டல. கடைசி தீர்ப்பு எப்படி வந்தது? மனசாட்சியின் அடிப்படையில் பெருவாரியாக இருக்கக்கூடிய இந்துக்களுடைய மக்களுடைய உணர்வின் அடிப்படையில் இது வந்து அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. முஸ்லிம்களுக்கு இன்னொரு இடத்திலே ஐந்து ஏக்கர் நிலத்தை அரசாங்கமே தர வேண்டும், அங்கே அவர்கள் மீண்டும் பள்ளிவாசலை கட்ட வேண்டும். இதுதான் தீர்ப்பு. நீங்க நியாயம் இருந்தால், நீங்கள் தர்மம் இருந்தால் ஏன் அங்க நிரூபிக்க வேண்டியதானே? சட்டப்படி நிரூபிக்க வேண்டியதானே? இன்றைக்கும் எத்தனையோ சிவில் வழக்குகள் நமக்கு மத்தியிலே இருக்கத்தானே செய்கிறது. இந்த இடம் யாருக்கு சொந்தம் என்று கேட்டால் அந்த இடத்தினுடைய பட்டா எங்கே, பத்திரங்கள் எங்கே, அதற்காக வேண்டி அரசாங்கம் தந்த ஒப்புதல் சீட்டுகள் எங்கே, இது போன்ற பல்வேறு ஆவணங்களை காட்டி அல்லது வரலாற்று சான்றுகளை காட்டி அப்படித்தானே நிரூபிக்க முடியும். இன்னைக்கும் எத்தனை வழக்குகள் இருக்கத்தானே செய்து, ஐந்து லட்சம் வழக்குகள் இன்னைக்கும் நிலுவையில் இருக்கிறது என்று புள்ளி விவரங்களை சொல்கிறீர்களே. அப்ப இந்த வழக்குகள் அனைத்திற்கும், சிவில் வழக்குகள் அனைத்திற்கும் ஒரு இடம் யாருக்கு உரிமை என்று பேசப்படுகின்ற தாவா வருகின்ற அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் நீங்கள் எப்படி தீர்ப்பளிக்கிறீர்கள்? எந்த அடிப்படையிலே தீர்ப்பளிக்கிறீர்கள்? யாரிடத்தில் ஆவணங்கள் இருக்கிறதோ, யாரிடத்தில் ஆதாரங்கள் இருக்கிறதோ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இது இவருக்கு உரியது அல்லது அவருக்கு உரியது. இதுதானே நியாயம். பாபர் மசூதி வழக்கினுடைய அந்த தீர்ப்பை அருமை இந்து சகோதரர்களே, உங்களிடத்தில் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம், அந்த தீர்ப்பை எடுத்து நீங்கள் படித்து பாருங்கள். இன்றைக்கு ராமர் கோயில் அங்கே கட்டப்பட்டு விட்டது. அதனுடைய பின்னணி என்பது தனி விஷயம். ஆனால் அந்த தீர்ப்பை மீண்டும் ஒரு முறை சுப்ரீம் கோர்ட் வழங்கிய அந்த தீர்ப்பை மீண்டும் ஒரு முறை படித்து பாருங்கள். எங்கேயாவது ராமர் பிறந்தார், அந்த இடத்தில் தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது என்று ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்ட ஒரே ஒரு வார்த்தை இருக்குமா? இல்லை சகோதரர்களே, ஒரே ஒரு வார்த்தை இல்லை. எத்தனை ஆண்டு காலமாக நம்மிடத்தில் பொய்களை சொன்னார்கள். அதான உண்மை. உண்மையிலேயே இருந்தால் இப்போ நாம கொடுத்துடலாமே, அது பிரச்சனை இல்லையே. இந்து சகோதரர்களோடு அந்நியோன்யமாக வாழ்கிறோமே. எங்க இடம் எங்களுடைய முன்னோர்கள் இடித்து விட்டுத்தான், இக்கோயிலை இடித்து விட்டுத்தான் பள்ளிவாசலை கட்டியிருப்பார்களா? எடுத்துக்கப்பா, உனக்கு எனக்கு இதனால ரத்த வரி வேண்டாம், நீனும் நானும் அடித்துக் கொண்டு சாக வேண்டாம், இந்தியனாக வாழ்வோம், இந்திய திருநாட்டை வல்லரசாக உயர்த்துவதற்கு பாடுபடுவோம். ஒரு வழிபாட்டு ஸ்தலத்துல நீனும் நானும் வெட்டி கொண்டு சாகணுமா? தேவையில்லை. நாங்க இன்னைக்கு இதை பேசல, நாங்க நேத்து இன்னைக்கு பேசல. என்றைக்கு பாபர் மசூதி விவகாரங்கள் இந்த உலகத்திலே மிக பெரியதாக பேசப்பட்டதோ அன்றையிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்ப அதே மாதிரிதான் ஞானவாபி பள்ளிவாசல், அது அவுரங்கசீப் வந்து கோயிலாக இருந்த ஒரு இடத்தை இடித்து விட்டு அதை கட்டிவிட்டார். இப்பவும் அதைத்தான் சொல்றோம், இப்பவும் அதே வார்த்தையை சொல்கிறோம், மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஆதாரத்தோடு இந்திய அரசியல் சாசனம் சட்டம் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த ஆதாரத்தின் அடிப்படையில நீங்க நிரூபித்து காட்டுங்க. ஆர்ப்பாட்டம் என்ன, நாங்களே வருகிறோம் அந்த இடத்தை தருவதற்கு. ஆனா ஆதாரம் எங்க? ஆதாரத்தை நான் கேட்கிறோம். எதுக்கு பொய் சொல்றீங்க? எதுக்கு ஏமாத்துறீங்க? எதுக்கு அப்பாவி மக்களை மதவெறியினால் தூண்டி விடுகிறீர்கள்? இதைத்தான் நாங்க கேட்கிறோம். இது என்ன, எந்த விதத்துல இது நியாயம்? இன்னொரு கோணத்தை நீங்க பாருங்க. இந்தோனேசியா இன்னொரு நாடு, உங்க எல்லாத்துக்கும் தெரியும், மிகப்பெரிய இஸ்லாமிய நாடுகள்ல அது ஒரு நாடு. அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு பேர்ல இந்தோனேசியா என்று இருக்கக்கூடிய அந்த நாட்டில தொண்ணூறு சதவீதம் முஸ்லிம்கள். ஆனால் அங்க இருக்கக்கூடிய கோயில்களுடைய எண்ணிக்கை எத்தனை தெரியுமா? பத்தாயிரம் கோயில்கள். ஒன்னு ரெண்டு கோயில் இல்ல, பத்தாயிரம் கோயில்கள். அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? அரை சதவீதம் கூட இருக்கிறான் இல்ல, அரை சதவீதம் அல்ல ஒரு சதவீதம் கூட இல்ல. எந்த அளவுக்கு என்றால் அங்கே அந்த கோயில்களிலே வழிபாடு செய்வதற்கு, பூஜைகள் செய்வதற்கு, விக்கிரகங்களை வழிபாடு செய்வதற்கு அங்க ஒரு இந்துக்கள் கூட இல்ல. அப்படி நிறைய கோயில்கள் இருக்கிறது.
ஆனா ஒரு கோயிலையாவது இடிச்சிருக்கிறாங்களா? நீங்க பாபர் வரலாறு நம்மளுக்கு தெரியாதுங்க. அவருடைய காலத்துல நம்ம வாழ்ந்தது இல்லை. அவருடைய காலத்துல இன்னைக்கு வாழ்ந்திருக்கிறோமா? இல்ல. ஏதோ வரலாறுல எழுதி வச்சிருக்கிறாங்க, சரி வச்சுக்கிடுவோம். அவுரங்கசீப் காலத்துல நீங்க நானும் வாழ்ந்தோமா? இல்ல. வரலாறு படிச்சு தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஆனா இன்னைக்கு இந்தோனேசியா நம்ம கண்ணு முன்னால இருக்கிறது, பத்தாயிரம் கோயில்கள் இருக்கிறது வழிபாடு செய்வதற்கு. அங்கே இந்து மக்கள் இல்ல. ஆனா ஒரு கோயில் கூட இடிக்கப்படலையே, ஒரு கோயில் கூட இடிக்கப்படலையே. அத்தனை கோயில்களும் இன்றைக்கு அப்படியே இருக்கிறது, பாதுகாத்து கொண்டு வைத்திருக்கிறார்களே. ஏன் ரொம்ப தூரம் போக வேண்டாம். இதே இந்து சகோதரர்கள் வளைகுடா நாடுகளிலே நீங்கள் எத்தனையோ இடங்கள்ல வேலை செய்கிறீர்கள். இன்ன சமீபத்தில் அபுதாபில மிக பிரம்மாண்டமான கோயில் நம்ம ஜீதா போய் திறக்கவும் போறாரு. அதை வெக்க வேண்டாமா? ஒரு பொய் சொல்றீங்களே, ஒரு அநியாயமாக அக்கிரமமாக பொய் சொல்றீங்களே, உங்களுக்கு வெக்க வேண்டாமா? எப்படி ஒரு இஸ்லாமிய நாட்டில, அதுவும் இஸ்லாமிய சட்டங்கள், மத நாடுகள், இங்க மாதிரி சுதந்திர நாடு கிடையாது அது. அங்கே இஸ்லாமிய ஆட்சி என்று சொல்லக்கூடிய அந்த மத நாடுதான் அது, இஸ்லாமிய நாடுதான். அங்க கோயில் கட்ட முடியுது, துபாயில கோயில் கட்ட முடியுது, பஹ்ரைன்ல கோயில் கட்ட முடியுது, சர்ச்சு கட்ட முடியுது. அப்ப நாங்க வந்து முஸ்லிம்கள் அத்தனை பேர்களுமே இந்து கோயில்களை இடிக்கக்கூடியவர்கள், இந்துக்களுக்கு மேல பகையை ஏற்படுத்தக்கூடியவர்கள் என்றால் எங்களுடைய நாட்டிலே வாப்பா, ஏ குமாரு, ஏ ராமசாமி, நீ வந்து கோயிலை கட்டு என்று சொல்ல முடியுமா? இந்து சகோதரர்களே தெரிந்து கொள்ளுங்கள், இன்னைக்கு இருக்கிறது கோயில், இன்னைக்கு இருக்கிறது சர்ச்சு, எங்களுடைய இடங்கள்ல, முஸ்லிம் இடங்கள்ல. அப்ப என்ன விளங்குது? இந்தோனேசியாவுல கோயிலை இடிக்கப்படல, அப்படியே இருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் வாழ்கின்ற இந்த காலத்துல இஸ்லாமிய நாடுகள்ல கோயில்களையும் சர்ச்சுகளையும் கட்டி கொடுக்கிறார்கள். அது உங்க கண்ணு முன்னால பார்க்க முடிகிறது. அப்படி இருந்தால் அவுரங்கசீப்பும் பாபரும் முகலாய மன்னர்களும் இங்கே கோயிலை இடித்து விட்டு தான் பள்ளிவாசல் கட்டினார்கள் என்று சொல்வது மிகப்பெரிய அவதூறு இல்லையா? இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய வேதத்தை நீங்கள் படித்து பாருங்கள், எங்களுடைய வேதத்தை நீங்கள் படித்து பாருங்கள். எந்த கோயிலையும் இடிக்க வேண்டும் என்று, இன்ன பிற வழிபாட்டு தலங்களை நொறுக்க வேண்டும் என்று எங்க வேதம் சொன்னதே கிடையாது. நாங்க இன்னைக்கும் அந்த வேதத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடியவர்கள். எங்களுடைய வேதம் சொல்கிறது, வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி ஃபயசுப்புல்லாஹ அதுவன் பிகைரி இல்ம். முஃமின்களே, இறைவன் அல்லாத, அல்லாஹ் அல்லாத இன்ன பிற தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடியவர்களே, அந்த தெய்வங்களை நீங்கள் ஏசாதீர்கள். ராமரை ஏசாத, முருகனை ஏசாத, கம்பனை ஏசாத, எத்தனை தெய்வங்கள் இருக்கிறார்களோ இன்ன பிற மக்கள் வழிபாடு செய்யக்கூடிய அந்த தெய்வங்களை நீ சீ என்று கூட நீ திட்டாத. உலகத்துல எந்த வேதமா இப்படி சொல்லுவாங்க? இந்த வேதத்தை வைத்திருக்கக்கூடிய நாங்க போய் ஏன் கோயில் இடிக்க போறோம்? இந்த சகோதரர்களே, நீங்கள் சிந்தனை செய்து பாருங்கள். நாங்க ஏன் கோயில் இடிக்க போறோம்? எங்களுக்கு தேவையா? இன்னும் சொல்ல போனால் முகலாயருடைய மன்னருடைய ஆட்சி காலத்தில் இருந்து இன்றைய வரையிலையும் இந்தியாவுல சிறுபான்மை தான். முஸ்லிம்கள் ஆட்சி பண்ணாங்க, ஆனா மெஜாரிட்டியான மக்கள் இந்து மக்கள் தான் இருந்தார்கள். அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி இந்து மக்கள் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு இஸ்லாமியர் அவர்கிட்ட ஆட்சி இருக்கிறது என்பதற்காக வேண்டி இப்படி அந்த கோயிலை இடித்திருப்பார் என்றால் இன்றைக்கு ஓடுகின்ற இந்த ரத்தம் அன்றைக்கே ஓடி இருக்கும். அதுதான் உண்மை. முஸ்லிம்களும் இந்துக்களும் அடித்துக் கொண்டு செத்திருப்பான் அன்னைக்கு. ஆனா வரலாற்றுல அப்படி ஒரு பதிவு உண்டா? கோயிலை இடித்தார்கள், இடித்து விட்டு தான் பள்ளிவாசலை கட்டினார்கள் என்று எத்தனையோ வரலாறுகள் இருக்குது. அதுல ஒரே ஒரு வரலாறு நீங்க காட்டுங்க, காட்டுங்க பார்ப்போம். அட பள்ளி பாட புத்தகத்துல முகலாயருடைய வண்ண வரலாறுகளை நீங்க தானே சொல்லி தந்தீங்க. கஜினி முகமது படையெடுத்தார், திரும்ப திரும்ப வந்தார் வந்தாரு, அவர் கொலையடிச்சாருங்கிறீங்க. சரி ரைட்டு, கோயிலை இடிச்சாருன்னு எங்க இருக்குது? ஒரு இடத்திலேயாவது உண்டா வரலாறுகள்ல? ஆதாரப்பூர்வமான வரலாறுகளை நீங்க கொண்டு வாங்க. அப்ப அதனால இவைகள் அனைத்தும் பொய். எந்த மன்னர்களும் கோயிலை இடித்து பள்ளிவாசலை கட்டல, அது தெரியும். இப்ப பிரச்சனை என்ன? இவ்வளவும் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நம்முடைய நாடாளுமன்றத்துல ஒரு சட்டத்தை ஏத்துறாங்க. பாபர் மசூதி வழக்கு விவகாரங்கள் வருகின்ற அந்த நேரத்தில் ஒரு சட்டத்தை ஏத்துறாங்க. என்ன சட்டம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அதற்கு முன்னால் எந்தெந்த பள்ளிவாசல் பள்ளிவாசல்களாக இருந்ததோ, கோயில்கள் கோயில்களாக இருந்ததோ, அதை இடிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இதுல நாடாளுமன்றத்தில் எல்லோரும் சேர்ந்து அன்றைக்கு இன்னும் சொல்ல போனால் பிஜேபி எம்பிக்களும் சேர்ந்து இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல கொண்டு வராங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல இதை கொண்டு வருகிறார்கள். இப்படி கொண்டு வந்தால் அதனுடைய அர்த்தம் என்ன? பாபர் மசூதி மாத்திரம்தான் இதுல விதிவிலக்கு. பாக்கி எந்த மசூதியையும் நீங்கள் இடிச்சிடாதீங்க, பொய்யான வரலாறுகளை சொல்லி அதில் கை வைத்து விடாதீர்கள் என்று அந்த சட்டம் இன்றைக்கும் இருக்குது. நாங்க கேட்கிறது தொண்ணூத்தி ஒண்ணுல ஏற்றப்பட்ட அந்த சட்டத்தின் அடிப்படையில நீதி வழங்க வேண்டாமா? நீதித்துறையை தான் கேட்கிறோம். நீங்கள் நீதி வழங்குங்கள், நேர்மையா நீங்க நடங்கள். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு இருப்பார்கள், நாளைக்கு போய்விடுவார்கள்.
ஆனால் நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். இதுக்கு தான் நீங்கள் நேர்மையாக இருக்க, நேர்மையாக தீர்ப்பளிக்கணும். இதைத்தான் நாங்க கேட்கிறோம். இதை கேட்டுக்கொண்டுதான் நாங்கள் இன்றைக்கு வீதிகளிலே இறங்கி போராட்டங்களை பண்ணிக் கொண்டிருக்கிறோம். ஒரு பாபர் மசூதியை இழந்து விட்டோம். ஒரு பாபர் மசூதிக்காக பல்வேறு கலவரங்கள் நடந்தது, ரத்தங்கள் சிந்தினோம். இனி இது போன்று ஒரு இடத்திற்காக, ஒரு வழிபாட்டு ஸ்தலத்துக்காக நாம் யாரும் இடிக்க கூடாது, நாம் யாரும் ரத்தம் சிந்த கூடாது. நீதிகளை வழங்குங்கள். எங்களுக்கு தேவை நீதிதான், நேர்மைதான். இதைத்தான் நாங்கள் மத்திய அரசாங்கத்திற்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் அனைத்து நீதிமன்றங்களுக்கும் நாங்கள் சொல்கிறோம். இந்திய அரசியல் சாசன சட்டம், ஞானவாபி பள்ளிவாசல் அது கோயிலை இடித்துதான் கட்டப்பட்டது என்று நீங்கள் நிரூபித்தால் அது சட்டம் என்றால் ஒட்டுமொத்த இந்திய முஸ்லிம்களும் ஞானவாபி பள்ளிவாசலை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் அநியாயமாக பொய்களை சொல்லி அக்கிரமங்களை சொல்லி அபகரிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது ஒரு காலத்தில் நடக்காது. அதை நாங்கள் திட்டவட்டமாக சொல்கிறோம். சட்டத்தின் அடிப்படையில், நியாயத்தின் அடிப்படையில் நீங்கள் தீர்வு சொல்லுங்கள், நாங்கள் மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறோம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அராஜகம், ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் இதை விட கொடுமை என்ன? இதை விட அநியாயம் வேறு என்ன இருக்க முடியும்? இந்து சகோதரர்களுக்கு இன்னொன்றை சொல்லிக் கொள்கிறேன். இவர்கள் ராமர் மேல ஒரு பக்தியோடு இவர்கள் செய்தார்கள் என்று நாங்கள் சொல்லல. ஏறத்தாழ ஐம்பது சதவீத இந்து மக்கள் சொல்கிறார்கள். பக்தி என்பது வேறு, அரசியல் என்பது வேறு என்பதை தெளிவாக இந்து மக்களை புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒவ்வொருவரும் ராமரை வணங்குவார்கள், அது அவருடைய நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ள ஒரு செய்தி. ஆனால் அதுவே அரசியலாக ஆக்கப்படுகிறது என்றால், மதவெறியாக ஆக்கப்படுகிறது என்றால், இதை இந்து சகோதரர்கள், இந்து சகோதரிகள் புரியாமலா இருக்கிறீர்கள்? நிச்சயமாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள். இவைகள் அனைத்துமே அரசியலுக்காக, தன்னுடைய பதவியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக மதவெறியை தூண்டி விடுகிறார்களே தவிர, உண்மையிலேயே பக்தியின் அடிப்படையில ராமர் மேல, கிருஷ்ணர் மேல, அல்லது இன்ன பிற கடவுள் பேர்ல உள்ள பக்தியின் அடிப்படையில இதை செய்யல. அதான் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம். எப்பா, இந்துக்களுக்கு நாங்கள் பாதுகாவலர் நீங்க சொல்றீங்களே, இந்துக்களை நாங்கள் பாதுகாப்போம் என்று சொல்கிறீர்களே, ஏன் இந்துக்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்க கூடாதா? இந்துக்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு டீசல் கொடுக்க கூடாதா? இந்துக்கள் இதே ஏறல துடியாக துடித்தானே வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்ற பொழுது எத்தனை பேர் வந்தார்கள்? நாங்கள் வந்தோம், களத்தில் நின்றோம், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கு நாங்கள் கை கொடுத்தோம். வருவோம், நாங்க இனிமேலும் வருவோம். எங்களுடைய அன்பையும் எங்களுடைய பண்பையும் பாசத்தையும் இந்து சகோதரர்கள் மீது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் ஒரு கொப்பனாலும் பிரிக்கவே முடியாது.
எவன் வந்தாலும் பிரிக்க முடியாது. அதோடு நாங்க அன்போடு தான் வாழ்வோம், பண்போடு தான் வாழ்வோம், சகோதர இந்தியன் என்ற உணர்வோடு தான் நாங்கள் வாழ்வோம். எனவே சுப்ரீம் கோர்ட்டுக்கும் இன்ன பிற கோர்ட்டுகளுக்கும் நீதிமன்றங்களுக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் நாங்கள் சொல்லிக் கொள்ள விரும்புவது, நியாயத்தின் அடிப்படையில, நியாயத்தின் அடிப்படையில, தர்மத்தின் அடிப்படையில இந்த பிரச்சனை நீங்க அணுகுங்க. தயவு செய்து மதத்தின் அடிப்படையில, வெறுப்பு விருப்பின் அடிப்படையில தயவு செய்து நீங்கள் இதை அணுகாதீங்க. தீர்ப்பு நீங்கள் அளியுங்கள். நியாயத்தின் அடிப்படையில, சட்டத்தின் அடிப்படையில, இந்திய அரசியல் சாசன சட்டம் வழங்கியதின் அடிப்படையில நீங்க தீர்ப்பு வழங்குங்க. இதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நாடு இன்னும் எங்கே போக வேண்டியிருக்கிறது. பக்கத்து நாடு எல்லாத்தையும் திட்டிட்டு இருக்கிறோம், அவன் வளர்ந்து போயிட்டே இருக்கிறான். ஆப்கானிஸ்தான நம்ம ஆட்கள் திட்டாத யாரும் இருக்க முடியாது. அவன் எங்கே போயிட்டான் பொருளாதாரத்துல. இன்னும் நம்ம கீழே நிக்கிறோம். நம்ம நாடு முன்னேறணும், நம்முடைய தேசம் முன்னேறணும். உலகத்திலே தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய நாடுகளின் பட்டியலில் நம்ம நாடு வரணும். அதற்கு மத வெறியை ஒழிப்பதுதான் ஒரே வழி. நீதியையும் நேர்மையையும் இந்திய அரசியல் சாசன சட்டத்தையும் நிலைநிறுத்துவதுதான் ஒரே வழி. அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த தாய் நாட்டை காப்போம். தாய் நாட்டு உடைய நிலையை நாம வாழ செய்வோம். வல்ல அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.